8th month scan எடுக்கும்போது கொடி சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு ரவுண்ட் வந்து கழுத்தை சுத்தி இருக்கு கொடி அப்படின்ற மாதிரி வந்து நெக் ஒன்ஸ் நெக்ல வந்து சுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லோ எல்லோ. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் யோகா மகிழன்
மஞ்சு வைஷு
மஞ்சு வைஷு.
வைஷ்ணவி.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க, இந்த வயிற்றுல இருக்க குட்டியும் சேர்ந்து உட்காந்துருக்கு.
குட்டீஸ்.
ஓகே அம்மா குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு பிக்கஸ்ட் சேடுன்னு சொல்லலாம். யூஸ்ஃபுல் அண்ட் சேட் ரெண்டுமே இதில் இருக்கு. நீங்க இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தா தான் என்ன சொல்றோம் அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாமே தெரியும்.
எங்களே ரொம்ப பயமுறுத்தின இதுதான்.
ஒரு ரொம்ப நாங்க
அதனால வந்து இது உங்களுக்கு நிறைய பேர் இப்போ நிறைய பேர் இருப்பீங்க, புது மேரேஜ் ஆகிருக்கும், எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் நாங்கள் பண்ண இந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பற்றி வந்து
எதனால இப்படி ஆச்சு, சத்தியமா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு.
அப்புறம் இந்த வீடியோவில் வந்து இவங்க ஏதோ சொல்லணும்னு சொன்னுச்சு மஞ்சு, அதையும் சொல்லு.
அதையும்
ஆமா, அது வந்து என்னட்ட பர்சனலா கேட்டீங்க, அதை நம்ம வந்து வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அதனால வந்து எங்கள் சேனலில் போடலாமும் ஐடியா பண்ணி போடுறாங்க.
நம்ம சேனல்ல புதுசா ஆச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே குட்டீஸ், இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஒரு சேட் நியூஸ் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. அது நாங்க வந்து பயந்துட்டோம் ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி தான் சொன்னாங்க, ரொம்ப ரிஸ்க் அப்படின்லாம் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா மஞ்சு சொல்லுவா,
என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 8th month scan எடுக்கும்போது கொடி சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னாக்கல அங்க என்ன சொன்னா, ஒரு கொடி சுத்தி இருக்குமா, நீங்க போய் ஹாஸ்பிட்டல்ல கேட்டுக்கங்கன்னு சொல்லி ஸ்கேன்ல சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல கேட்டோம்.
நீ என்ன ரியாக்ட் பண்ணதை பார்த்து நினைச்சு?
அது நினைச்சோன்னே என்னன்னா, என்ன கொடி சுத்தி இருக்கு அப்படின்னா நார்மல் ஆகாதே, ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்களே அப்படின்ட்டு அந்த தாட்டுக்கு போயிருச்சு, பயம் வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் இங்க வந்து ஜிஹெச்ல டாக்டர்கிட்ட கேட்டோன்னே, நீங்க படுக்கிறது வந்து எந்திரிச்சு உட்காந்து படுக்கணுமா, அப்படியே திரும்பி படுத்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் தூக்கத்துல எப்படி தூங்குறேன்னே எனக்கே தெரியாது. காலையில ஒரு பக்கமா படுத்துரும், எந்திரிச்சு பார்த்தா மட்டமல்லாக கிடப்பேன். அது எப்படி, அது ரொம்ப தூக்கம் அசதினால அப்படி பண்ணிடுறது. அந்த மாதிரி பண்ணக்கூடாதான். அப்புறம் திருப்பி 9th month ஸ்கேனுக்கு பிளட் ஏத்தனோடனே ஒரு தாட்டி ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இப்ப நார்மலா இருக்குமா, நீங்க அதுக்காக படுக்கிறதையும் எந்திரிச்சு உட்காந்து அதுக்கப்புறம் பொறுமையா படுங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்புறம் சொல்லி அனுப்பி விட்டாங்க. இப்ப நார்மலா ஆயிடுச்சு.
ஆமா ஆயிடுச்சு. நார்மல் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கேன்ல பார்க்கும்போது 8 மந்த் ஸ்கேன்
இந்த எல்லோ கோட் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து 8 மந்த்ல பார்த்தது.
இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் வந்து கழுத்தை சுத்தி இருக்கு கொடி அப்படின்ற மாதிரி வந்து நெக் ஒன்ஸ் நெக்ல வந்து சுத்தி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லோல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்ப வந்து அதெல்லாம் இல்ல, நார்மலா இருக்கு.
கொடுத்தாங்களா? இது எனக்கும் இதே மாதிரிதான் எனக்கு நடந்த சோதனை என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து இங்க வந்து நம்மளோட அது பேர் என்னவா இவ மதுரை காரைக்குடியில காரைக்குடி ஸ்கேன்ல எடுத்த போது எங்களுக்கு சொன்னாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இங்க வந்து கேட்டப்ப இங்கேயும் நார்மல்னு சொல்லிட்டாங்க. சிவகங்கைக்கு போய் நாங்க செக்அப் பண்ணதுல பாத்தீங்கன்னா 2 கொடி கழுத்து மேல இப்படி கிடக்கு.
கழுத்து அதை வந்து நாங்கள் டிவியில பார்த்தோம். மகிழனுக்கு வந்து அந்த கழுத்துல கிடந்ததை நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணது.
அது வந்து இப்படி கடந்துச்சு. அது இப்படி போச்சுன்னா ரொம்ப ரிஸ்க். ஒரு கொடினா எடுத்துடலாம், 2 கோடின்றப்ப பாத்தீங்கன்னா கழுத்தை சுத்தி இருச்சுன்னா ரிஸ்க்.
ஆமா, அது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுண்ணச்சில மஞ்சு கூட வந்து படுக்கிறதுல தான் அந்த மாதிரி வரும். குழந்தை வந்து ஃப்ரீயா சுத்தணும் அப்படியே. அந்த குழந்தை இவங்க மாத்தி மாத்தி படுக்கிறதுனால மேல விட்டத்தை பார்த்து படுக்கிறது, அது மாதிரி எந்திக்காம படுக்கிறது, அப்படியே திரும்புறது, இந்த தப்பெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்ல வரோம். இது தேவையில்லை. ஏன்னா இந்த ஒரு கடைசியில ஒரு சோகமான விஷயத்தை கொண்டாந்து நிப்பாட்டிடுச்சு. இந்த மாதிரி
இப்ப இந்த மந்த் ஸ்கேன்ல இது தெரியல அப்படின்னா வந்து அந்த கொடி சுத்தாம சுத்தி இருந்துச்சு அப்படின்னா நார்மல் பண்ண முடியாது, நம்ம ஆப்ரேஷன் தான் பண்ணணும். அது நம்ம உடம்புக்கு அது வந்து
ஏன்னா குழந்தை வெளியே வரும்போது கொடி இறுக்கிரும்.
இருக்கிற.
இறுக்கிரும், அது வர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
ஆமா, நீங்க இப்பவே கவனமா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வராது. நீங்க இப்பவே வந்து இப்படி படுத்துக்கிறது, விட்டத்தை பார்த்து படுத்துக்கிறது, இந்த வேலைலாம் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம். கடைசி நேரத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், பயம் இருக்கும், என்னாச்சோ ஏதாச்சோன்னு. நீங்க கவனமா இருந்தீங்கன்னா வீட்டுல கவனமா எல்லாமே பண்ணி முடிச்சிருவாங்க ஹாஸ்பிட்டல்லையுமே. நீங்க கவனமா.
எனக்கு வந்து அதே தான், எனக்கு வந்து கொடி இப்படி கடந்த போது எனக்கெல்லாம் ஒரு வாரம் நாங்கள் 2 பேருமே சாப்பிடவே இல்லை. ஏன்னா ரிஸ்க்கு. ஏன்னா வந்து எங்க ஊர்லயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்து குழந்தை வந்து இறந்துலாம் போயிருக்கு எங்க ஏரியால ஒருத்தவங்களுக்கு. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பயம். ஒரு வாரம் நான் சாப்பிடவே இல்லை. ஆனா வந்து கடைசி வரை எனக்கு கொடி சுத்தி இருந்துச்சு. இவளுக்காச்சும் இப்ப எடுத்துருச்சு.
ம்.
எனக்கு வந்து கடைசி வரை கொடி சுத்தி இருந்துச்சு. நார்மல் டெலிவரி பண்ணது வந்து இந்த கடவுள் பாக்கியம்னு சொன்னாங்க எனக்கு. ஏன்னா வந்து கொடி சுத்தின எந்த பிள்ளைக்குமே நார்மல் டெலிவரி பிறக்காது அவ்வளோ சீக்கிரம்.
நார்மலா
99.8% ஆப்ரேஷன் தான் பண்ணுவோம். உங்களுக்கு கொடி சுத்தி இருந்துமே நார்மல் டெலிவரி சூப்பரா பையன் பிறந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது செம்ம சந்தோஷமா இருக்கு. எல்லாம் அந்த காட் கிஃப்ட் அந்த டாக்டருக்கு ரொம்ப thank you சொல்லணும். நாங்கள் சிவகங்கையில சபரி ஹாஸ்பிட்டல்ல ஹேமாவதி மேம்கிட்ட தான் பார்த்தோம். அவங்க எனக்கு சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. ராம்கிட்ட வந்து 100% உங்களோட பிள்ளைய நாங்க சூப்பரசமா எடுத்து தருவோம்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி
அதே மாதிரி சுகப்பிரசவம் நல்லா நீட்டா பண்ணி கொடுத்துட்டாங்க. மகிழன் வந்துட்டான்.
ஆமா, ரொம்ப மகிழன் வந்துட்டாரு.
அப்புறம்
அதுக்கடுத்து இந்த குட்டி அகிலன் வருவாரான்னு பாப்போம்.
அகிலன் இல்ல, வருஷன்.
வருஷம் பாத்தீங்களா, அகிலன் தான் நாங்க கூப்பிடுவோம்.
என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல, நாங்களா சும்மா சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொன்னு வந்து
அவங்ககிட்டே கேட்போம், அப்படி பையன் பிறந்தானா அகிலன் வைக்க சொல்லுங்க எல்லாரும்.
அகிலன் வைஷ்ணவின்னு வச்சுட்டு அகிலன் தமிழ் பேர் வச்சா நல்லா இருக்காது.
ஏன் மகிழன் வச்சிருக்கோம்ல,
மகிழன் மகிழன் வச்சிருக்கோம், வைஷ்ணவின்னு வச்சிருக்கோம்னா நான் ஏன் மகளை தானே நான் பார்க்க முடியும்.
அப்ப நம்ம பாத்தீங்களா, இங்க இரு பாரு வயசு அகிலனை பார்க்க மாட்டாங்களாம்.
கோவம் வந்துடும் எனக்கு.
இல்ல இல்ல, அவர் போற என்ன பேர்
சி மகிழனை
சரி, வர்ஷன்.
சொன்ன, என்ன பேர் சொன்ன?
வர்ஷன்
வாவுல வரவே வராது லிட்டரு, கவலைப்படாதீங்க.
ஆனா வராது, அப்படி வராது.
ஓகேங்களா?
அது பார்த்து வச்சு.
ஆளதான் வரணும்.
அப்புறம் இன்னொரு ஒரு பேட் நியூஸ், பேட் நியூஸ்ன்னு சொல்ல
ஆள வரணும்.
இரு சொல்லிக்கலாம், இரு ஒரு நிமிஷம்.
முடியாது,
அந்த கொடி சுத்துனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, 9th month ஸ்கேன்ல வந்து போய் பார்த்தோம்னா கொடி நார்மல் ஆயிருச்சு, எடுத்துருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படிதானே?
சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க. அங்க ஸ்கேன் பாக்குறவங்களே நார்மலா இருக்குமா, இப்ப கொடியெல்லாம் சுத்தல, பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தையோட வெயிட்லாம் சொல்லி நீங்க போய் டாக்டரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன்டா இவன் சொல்லும் போது எனக்கு நெஞ்சே வெடிச்சு போச்சு. 8வது மாசம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அண்ணி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு உசுரே இல்லை. எனக்கு தானே சொன்னாங்க, ஐயோ அப்படின்னு
ஏன்னா கொடி எடுக்கலைன்னா அது பெரிய ஒரு கஷ்டம் தானே.
ரிஸ்க் ஆயிரும்.
வயசுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நஞ்சு கொடி ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நார்மல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்க தனியார்ல பார்க்கல, ஜிஹெச்லயே பார்த்ததுனால அப்புறம் நார்மலா பிறந்துட்டா. இப்பவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு போயிட்டு இருக்கு. பாப்போம் என்னன்னு போய் நான் டாக்டரை பார்க்கல, ஜிஹெச்ல போய் பார்த்துட்டு தான்.
அடுத்து என்ன ஒரு பேட் நியூஸ்?
பேட் நியூஸ் என்ன, அது பேட் நியூஸ் கிடையாது, அது ஒரு நியூஸ் தான். என்ன அப்படின்னா, இந்த இப்ப பார்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொண்டு போய் இங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், அவங்க மெடிக்கல் வச்சிருக்கவங்ககிட்ட. அவங்க ஸ்கேனை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேர்ள் பேபி, உங்க காலிசு உனக்கு இன்னொரு லட்சுமி வரப்போகுது வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க பாய் பேபி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். என் வீட்டுக்காருக்கு வந்து சந்தோஷம், பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லவும், உனக்கு இன்னொரு லட்சுமி வரப்போகுது அப்படின்னு தட்டி கொடுத்து,
உங்களுக்கு என்ன சந்தோஷம்? எனக்கு தானே இப்ப என்ன பிறந்திருக்கு.
அது செஞ்சுதான் ஆகணும். அப்புறம் தட்டி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. சரி, என்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லபடியா பிறந்தா சரி,
இப்ப எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அடுத்து என்ன எதிர்பார்ப்போம்?
ஆமா ஆமா. ஏன்னா வந்து புள்ள
ஆம்பளை பிள்ளைதான்
ஒரு பையன்,
இல்லாம
எதிர்பார்ப்போம். ஆமா,
ஒரு பையனை அந்த மாதிரிதான் இவங்களும் வந்து ஒரு பொண்ணு பிறந்துருச்சு.
நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கும் போது இவ்வளவு பேருக்கு குழந்தை இல்லாம இன்னமும் இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது நான் வருத்தப்பட்டேன் ரொம்ப. ஆமா, நான் எந்த குழந்தை இருந்தாலும் சந்தோஷம் நினைச்சு போறாங்க.
இப்ப அதை நினைச்சா பாத்தீங்கன்னா என்ன பிறந்தாலும் ஓகேடா.
ஆமா, உண்மை.
காலங்கள் வந்துருச்சு இப்ப, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. இப்பெல்லாம் எனக்கு ஒரு என் பிள்ளை எனக்கு வந்து அதுதான் ஏதோ சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி எந்த பிள்ளையா இருந்தாலும் ஒண்ணுதான்.
ஒரு பிள்ளை இருந்தா போதும் அப்படிம்பாங்க.
புள்ள எனக்குன்னு நான் வந்து அம்மாவா என்னை கூப்பிட, நான் அம்மா சாணத்துக்கு வந்தனால எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு அப்படி அந்த மாதிரி போயிட்டாங்க.
ஆமா, இப்போ வந்து ஆனா இது ஒரு ட்ரூ தான், அது அவன் சொல்றதும். ஆனா வந்து எல்லாம் மனசுக்குள்ள தோன்றது என்ன, பொண்ணு இருக்கா அடுத்த பையன் தான்ப்பா
பையன் தான்
பையன் அப்படின்னு
வேணும்
அப்படி ஃபீல்.
தான் நம்ம நினைப்போம். ஆனா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பையனுக்கு பதிலா பொண்ணாவே பிறந்துட்டா போதும், இவளுக்கு துணைக்கு இருந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கும் வந்தாச்சு. எதுவா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு போயாச்சு.
எதையுமே நம்ம வந்து ஐயோ பொண்ணு பிறந்து பையன் பிறந்து கூடாது, எந்த பிள்ளை பிறந்தாலும் அந்த கடவுள் கொடுக்குற வரம்னு நினைச்சு அக்செப்ட் பண்ணிக்கணும்.
அது என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லு. ஏதோ ஓகே
என்னட்ட என்னமா அதை மறந்துட்டேன் பாருங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க நார்மல் டெலிவரி பண்ண போறீங்களா, ஆப்ரேஷன் பண்ணி ஃபேமிலி பிளானிங் பண்ண போறீங்களா, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை வந்து தனியா
நார்மல் டெலிவரி பண்ணா, ஆப்ரேஷன் பண்ணா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடணுமா?
ஆப்ரேஷன் பண்ணா நான் எப்படி சொல்றது, ஃபேமிலி பிளானிங் பண்ணிடலாம் உடனே. ஏன்னா திருப்பி ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லைல்ல, அதனால உடனே பண்ணிடலாம் அப்படின்ற தாட்ல தான் 6-7 மாசம் வரைக்கும் நான் இருந்தேன். அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஊசி போட்டு தானே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, முதுகு வலிலாம் இருக்கும்ல, அதனால நீங்க நார்மல் பண்ணிட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இப்ப வந்து ஃபேமிலி பிளானிங் வந்து லேட்டா பண்றோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல, அதனால உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸை நான் சொல்றேன்.
நம்ம ஆப்ரேஷன் பண்ற முடிவுல போனாலுமே ரத்தம் இருந்தா மட்டும்தான் வந்து குடும்ப கட்டுப்பாடு
அவ பண்ண முடியும்.
பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஆமா.
எங்க அக்காக்கெல்லாம் இன்னும் பண்ணல. மதுவிலாக்கு வந்து ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு.
எனக்கு வந்து கண்டிப்பா பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இப்ப பிளட் இல்ல.
ஏன்னா இவளுக்கு இப்பயே ரத்தம் கிடையாது.
ஆமா, அதனால
ஏன்னா நீ குழந்தை பார்க்குறப்ப நிறைய பிளட்டு போயிடும் நம்மளுக்கு. அதனால பாத்தீங்க அப்படின்னா அவளுக்கு வந்து எனக்கு என்னமோ இப்பதான் இப்ப பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது.
நம்ம லேட்டா பண்ணிக்கலாம்,
பதுவுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு கண்டிப்பா பண்ணிடணும்னு ஆசை கொண்டு போயிட்டாங்க எங்க அம்மா.
கேட்போம். குழந்தை
ஆனா ரத்தத்தை பார்த்துட்டு இப்ப பண்ண முடியாதுங்க, 6 months cent வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஹெல்த்தா இருந்தாதான் பண்ணுவாங்க. அதனால நம்ம பேபி பிறந்ததுக்கு அப்புறம் கேட்டு பார்க்கலாம். உடம்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உடனே பண்ணிடலாம், அப்படி இல்லைன்னா லேட்டா.
ஆனா மாமா வந்து குடும்ப கட்டுப்பாடு சேர்த்து வலியோட வழியா பண்ணிருங்க, சூட்டோட சூடா இதே பண்ணி
திருப்பி ஹாஸ்பிட்டல் 2 பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போக முடியாதுல்ல,
அதை விட வலி தாங்க முடியாது. இந்த வழியை திருப்பி ஒரு மாசம் திருப்பி அந்த வலியை தாங்க முடியாது,
அப்புறம் அது 3 மாசம் படுத்து கிடக்கணும். அதனால அத
வலியோட வழியா பண்ணி விட்டுடலாமே அப்படின்றாங்க மாமாவும்.
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அதை என்னன்னு பார்க்கலாம்.
அதுக்கு
அது வந்து அந்த கடவுள் தான் என்ன வழிகாட்டணும் நல்லபடியா.
இது அடுத்து வந்து கேர்ள் பேபியா இருந்தாலும் பாய் பேபியா இருந்தாலும் 2 பேபி தான். அதுக்கப்புறம் பேபி இல்ல, ஃபேமிலி பிளானிங் கன்ஃபார்ம்.
பேபி இல்லை கன்ஃபார்ம்
அதையும் சொல்லிக்கிறேன், அதை கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர்.
2 பேபி போதும். இப்ப வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரி நமக்கு இருவர் வந்தா போதும்.
இவளுக்கு ஒரு துணைக்கு நாளைக்கு ஒத்தாளா இருக்கக்கூடாது, ஒரு பொம்பளை பிள்ளையோ ஒரு ஆம்பளை பிள்ளையோ, நாளைக்கு எதுவும் இவளுக்கு கஷ்டம் அப்படின்னா இப்ப எங்க அண்ணன் என்னைய பாத்துக்கிற மாதிரி நாளைக்கு வயசுக்கு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ வந்தா பாத்துக்குவாங்கல்ல. அதுக்காக
நீ என்ன விதைத்தாயோ அதுதான் உன் மகளுக்கு விதைப்பாங்க. புரிஞ்சுக்க.
என் மகன், எனக்கு மகன் பிறந்தால் என் தங்கையை அழகாக பார்த்துக் கொள்வான்.
உன் மகளை
என்னது அவன் நேற்று நான் கேட்ட வயசுட்ட மகிழ நம்ம உன் தம்பி பிறந்ததுக்கப்புறம் மகிழ நீ பாப்பியான்னு அதெல்லாம் பார்க்க மாட்டேன், மாட்டேன் தம்பியை தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டாரு.
என் மகளை
பாத்தீங்களா
அவ சும்மா சொல்லுவா, அவ மச்சானா அவளுக்கு பிடிக்கும்.
சொல்லிட்டாரு.
மகிழ எவ்வளவுதான் அடிச்சாலும் என் மகன் என் மகிழ பின்னாடியே தான் போறா.
பின்னாடியே திரிவா.
அவ்வளோ அடி வாங்குறா என் மகன்.
அவன் இவ போய் அவன்கிட்ட கேக்குறான், அவன் கேக்குறான், ஆமா வயசு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். நீ தாண்டா வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
இவ சொல்றாங்க ஏன் கேக்குறீங்க?
நீ தாண்டா வேணும், நீ தாண்டா வேணும். அவங்க நான் தான் வேணுமா, சரி வாங்கி தரேன் அப்படின்றாங்க.
ஐயோ, என் மகிதேசன் வந்து கட்டி புடிச்சிட்டே இருப்பானா, அதை நினைச்சிட்டு இவ வந்து மகிழனை கட்டி புடிச்சிட்டே இருக்கிறான். அவன் எரிச்சப்படுறான், கொஞ்சம் பெரிய பயலாயி.
என் மகனுக்கு வந்து கேர்ள் பேபி அவ்வளவா பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது. ஆனா சைட் அடிப்பான், இங்க நின்னு அங்கே சைட் அடிப்பான், அதனால அடிச்சு போடுவான்.
கட்டி பிடிக்கிறது இந்த மாதிரி முத்தம் கொடுக்கறதெல்லாம் என் மகனுக்கு அவ்வளவா பிடிக்காது. பிடிக்கும் ஒரு அளவு தான் கட்டி பிடிப்பான்.
அவனுக்கு ஒரு மூடு இருந்தாதான் விளையாடுறான், இல்லைன்னா அடிக்கிறான் உடைக்கிறான்.
கட்டி பிடிப்பான், பக்கத்துல போய் கட்டி பிடிச்சி இப்படி படுத்துக்கிருவான். அவளை கட்டி பிடிச்சி நான் அந்த வீடியோ கூட ஆட் பண்றேன் பாருங்க. 2 பேரும் இப்படி கட்டி பிடிச்சி படுத்துக்கிறதாங்க. புருஷன் முன்னாடி தோத்து போயிருவாங்க.
இடமே இல்லாத மாதிரி கட்டிலுக்கு இடையில அந்த சந்துக்குள்ள போய் 2 பேரும் படுத்துக்கிட்டு போன் பாக்குறாங்க.
கட்டி பிடிச்சிட்டு இவங்க காலத்துக்கு அவங்க மேல போட்டுக்கிறா, அவங்க காலத்துக்கு இவங்க மேல ட்ரெஸ் போடல ஒண்ணு கூட. அதே
சரி சரி, அதெல்லாம் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியாச்சு. வேற நெக்ஸ்ட் உங்களுக்கு எதுவும் யூஸ்ஃபுல்லா கேட்கணும் அப்படின்னா கேளுங்க, இந்த இன்ஸ்டாலே மெசேஜ் பண்ணுங்க.
கேளுங்க. அது மட்டும் இல்லாம நீ சொல்லி இந்த மாதிரி படுக்காதீங்க, வைக்காதீங்க, இது இது சாப்பிடணும்.
ஆமாப்பா, நீங்க வந்து ஒரு 6 மந்த்துக்கு மேல வயிறு கொஞ்சம் பெருசு ஆயிட்டாலும் நீங்க எந்திரிச்சு உட்காந்து படுங்க, என்ன மாதிரி தப்பு பண்ணாதீங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த் ஃபுட்டா சாப்பிடுங்க. என்னைய மாதிரி அரிசி அந்த கண்டது கழுதைன்னு தின்னுட்டு உங்க உடம்ப நீங்க வேஸ்ட் பண்ணிக்கிறாதீங்க.
முக்கியமான விஷயம் அரிசி இருந்து அரிசி குச்சி இந்த பேர் என்ன துணூறு இதெல்லாம் நிறைய சாப்பிடுவா. இப்ப அவாய்ட் பண்ணிட்டா. முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. தம்பி வந்து வயிற்றுக்குள்ள சடிச்சதுக்கு அப்புறமுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா அவாய்ட் பண்ண சொல்லி திட்டி, நல்லா திட்டாத வார்த்தை இல்லை, கெட்ட வார்த்தை கூட திட்டிருக்கேன், சாப்பிடாத.
அதனாலயே எனக்கு பிளட் இல்லாம போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல 12 புள்ளி இருந்துச்சு, இப்ப பார்த்தா குறைஞ்சு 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 இப்ப பிளட் ஏத்துனதுக்கு அப்புறமும் 10.5 தான் இருக்கு. திருப்பி ஒரு பாக்கெட் ஏத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி ஏத்துறதா என்னன்னு தெரியல, அது அடுத்த வாரம் போய் பார்த்துட்டு.
அதனால எல்லாருமே வந்து தயவுசெய்து குழந்தை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம எப்படியா இருந்துக்குவோம், அதெல்லாம் அப்படி கிடைக்காது கிடைக்காது.
ஆனா உண்மைக்குமே வந்து ஃபர்ஸ்ட் பேபிக்கு தாங்க நம்மள பத்திரமா பாத்துக்கிறாங்க. செகண்ட் பேபிக்குலாம் வந்து இந்த இப்படி இது அப்படி இது அதை தின்னு இதை தின்னு நோ நோ நோ, நம்மளா நம்மளை பாத்துக்கிட்டாதாங்க. என்ன பண்றது, பாத்துக்கிறோம். நீங்க வந்து அப்படி இருக்காதீங்க, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தா இருங்க.
இவங்களுக்கு இவங்க தான் சாப்பிடணும், நம்ம ஊட்டி விட முடியுமாங்க?
ஊட்டி ஃபர்ஸ்ட் பேபி பார்க்கும்போது அப்படியே ஊட்டி ஊட்டி வளர்த்தீங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்துருச்சுல, எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அதனால செகண்ட் பேபிக்கு
நீ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பன்றதுக்காக நீ வந்து நீனா சாப்பிட்டுக்கன்னு சொல்றாங்க.
ஆமா, நீ பெத்துக்கிட்டே இருப்பிய, நாங்க ஊட்டிக்கிட்டே இருப்போமா?
என்ன பண் என்னப்பா?
இங்க கிளம்பியிருக்காங்க. என்னடி
இல்ல மகுடிஸ், நான் என்ன சொல்றேன்னா ஒரு அட்வைஸ் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் சேஃபா இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
கவனமா இருங்க, சேஃபா இருங்க. அது மாதிரி இந்த கொடி சுத்த அளவுக்கு பாத்துக்கங்க.
ஆமா, திரும்பி திரும்பி படுக்காம எந்திரிச்சு லைட்டா உட்காந்து திரும்பி கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க.
ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டத்தை கொண்டு குடும்பமே கஷ்டப்படும். எந்திரிச்சு உட்காந்து அப்புறம் படுங்க, திரும்பி அப்புறம் படுங்க, அப்புறம் படுங்க.
உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் திரும்பி படுங்க. உடனே திரும்பி படுத்துறாதீங்க.
ஆமா,
கொஞ்சம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி படுத்துக்கோங்க.
ஏன்னா அது அந்த கொடியால நிறைய குழந்தைகள் போனது நிறைய
ஆமா.
காலம்லாம் இருக்கு.
பார்த்துருக்கோம்.
நான் கடவுள்
அப்புறம் 8 மந்த்ஸ் ஸ்கேன்ல இங்க தனியார்ல பார்க்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா நீர்ச்சத்து கம்மியா இருக்கு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கு வேற பவுடர் கொடுத்தாங்க. அப்ப நம்ம வந்து வெயிலுக்கு வந்து நம்ம நிறைய தண்ணி தான் குடிக்கணும். அப்புறம் இளநீ, அந்த இளநீர், தர்பூசணி பழம் இதெல்லாம் சாப்பிட சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அதுதான் போயிட்டு இருக்கு. சாத்துக்குடி ஜூஸ், முலாம்பழம் ஜூஸ் போயிட்டு இருக்கு இப்ப.
இதான் பாத்தீங்க,
நேத்து
இதான் கொடி சுத்துனப்ப எடுத்த ஸ்கேன். சொன்னப்ப கொடி சுத்திருக்குன்னு சொன்னப்ப எடுத்த ஸ்கேன் வந்து இதுதான். பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த இந்த ஆரஞ்சு ஆரஞ்சா கொடுத்துருக்கிறது ஃபுல்லா அந்த அந்த இதுதான் கொடி தான்.
கொடி
இதெல்லாம் அறந்தாங்கில போய் எடுத்தது. ஒவ்வொரு ஸ்கேனும்
இது பாத்தீங்கன்னா 8 மந்த்தா,
சரி,
9th month.
இது 9th month, இது நார்மல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டாங்க. அந்த இது அந்த எல்லோ கலர்ல இருக்கிறது கொடுக்கல, பாத்தீங்கன்னாலே தெரியும். இதுல கொடுத்துருந்தாங்க, இதுல கொடுக்கல. இதுல பாத்தீங்கன்னா நார்மல் ஆனதுக்கு அப்புறம் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட். இதுல வந்து அந்த ஆரஞ்சு ஆரஞ்சா இல்ல பாருங்க, அப்படியா? அதனால எல்லாருமே பாத்தீங்கன்னா பி கேர்ஃபுல்லா இருங்க. குழந்தைன்றது வந்து அந்த கடவுள் கொடுத்த வரம். அதனால நம்ம வந்து அதை சேஃப்டியா பார்த்துக்க வேண்டியது, சேஃப்டியா அதை உலகுக்கு கொண்டு வர வேண்டியது நம்மளோட பெரிய பெரிய கடமை. அதை நம்ம பண்ணணும். நல்லா சாப்பிடுங்க. என்னென்ன பிடிக்குதோ இதை சாப்பிடாதீங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாமே சாப்பிடலாம். ஒரு 3 மாசம் வரைக்கும் தான் இந்த இதை சாப்பிடக்கூடாது, இந்த பப்பாளி பலாப்பழம் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா,
அதுக்கடுத்து நீங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம். நார்மல் என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடுங்க. ரத்தம் ஊறுறதுக்கான என்னென்னதோ நெல்லிக்காய், அந்த ரத்தம் அது என்னது ஆட்டோட
செவரட்டி
செவரொட்டி.
செவரொட்டி.
ஈரல்
நீங்க ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு சொட்டு ரத்தம் ஊறுமா. அதனால நீங்க மேக்சிமம் ஒரு நாளைக்கு ஒரு 2 நெல்லிக்காய் காலையில ஒரு சாப்பிடுங்க.
சாப்பிட முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு கடிச்சு ஃப்ரீயா இருக்கிற நேரம்.
சாப்பிடுங்க. சும்மா கடிச்சு சாப்பிட்டீங்கனாலே நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு நெல்லிக்காய் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நெல்லிக்காய் சாப்பிடுங்க. நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. அதாச்சும் சிக்கன்ஸை இப்போ அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா வெயில் காலம்.
சிக்கன் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டேங்குதுங்க.
இவளுக்கு வந்து இப்போ ஏன் குழந்தை வந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லி வந்தீங்க என்னாச்சுன்னு கேட்பீங்க நிறைய பேர். இப்போ அடிக்கடி இவளுக்கு வயிறு வலிக்குது, ஆனால் சூட்டு வலி தான். சிக்கன் சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டேங்குது, நான்வெஜ் அவ்வளோவா எடுத்துக்க மாட்றா, அதெல்லாம் சாப்பிட முடியல.
ஏய்
அதனால நீங்க வந்து இந்த காலத்துல, அதாவது வெயில் காலத்துல வந்து சிக்கன்ஸை சுத்தமா அவாய்ட் பண்ணி விட்டுருங்க.
சும்மா இரு.
சிக்கனே சாப்பிடாதீங்க. சாப்பிடணும்னு உங்களுக்கு வாய் ஊறுச்சுன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க.
ஒரு பீஸ் மட்டும்.
அதோட சிக்கன் அவாய்ட் பண்ணுங்க. மட்டன் சாப்பிடுங்க. மீன், சீ ஃபுட்ஸ் அதிகமா எடுத்துக்கலாம். சீ ஃபுட்ஸ் வந்து நல்லதுதான் நம்மளுக்கு. மீன் உணவு வந்து நிறைய எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஹெவியா எதையுமே ரொம்ப வெயிட்டா சாப்பிடாம நார்மலா காய்கறி நிறைய சாப்பிடுங்க. தின்கோன் சோறு போட்டீங்கன்னா 4-5 காய்கறி எடுத்துக்கோங்க, வதக்கிக்கோங்க. ரொம்ப ஆயில் சேர்க்காம சாப்பிட்டுக்கோங்க. உங்களோட குழந்தை, நம்மளோட குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க, பத்திரமா இருங்க. எல்லாருமே சேஃப்டியா நல்லபடியா குழந்தை பெற்றுக்கும். இன்னுமே குழந்தை பெற்றுக்க முடியலனால அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. எனக்கு வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பா அந்த கடவுள் அருளால உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி சேட்டைக்கார பையன் வழியா பிறக்கும், அந்த மாதிரி ஆளு உங்களுக்கு பிறந்து வளருவாங்க. யாரும் சொல்ல முடியாது, வந்து பிறந்திருக்கா பாருங்க எனக்கு ஒண்ணு, அந்த மாதிரி பிறக்கும். எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்கும். சந்தோஷமா நீங்க லைஃப்ல சந்தோஷமா இருப்பீங்க. நேத்து நாங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தோம் இதை பத்தி. கண்டிப்பா பிறக்கும், எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்புவோம். இப்போ வந்து நார்மல் ஆயிருச்சு. நீங்க திருப்பி கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லுவீங்க. சொல்ற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
நன்றி.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோல ஷாப்பிங் வீடியோ தான் நெக்ஸ்ட் வரும்னு அநேகமா நினைக்கிறேன்.
மகிதர்சன் பிறந்த நாள் வருதுல்ல, வரிசையா பிறந்த நாள் தான் வரும்.
பிறந்த நாள் vlog வரும் நாளை கழிச்சு. ஆமா,
இங்களுக்கு முடிஞ்சு அவனுக்கு முடிஞ்சு அடுத்து அவனுக்கு முடிஞ்சு அடுத்து எங்களுக்கு கல்யாண நாள் வேற வருது.
எங்களோட கல்யாண நாள் வருது. என்ன
கல்யாணம்
ரொம்ப அவசியம் இப்ப.
அண்ணன் தங்கச்சி அப்படின்றாங்களே, என்னவா
ஆமா, செலவு தானே கல்யாண நாள் வந்து சேலை எடுக்கணும், சட்டை எடுக்கணும், பூ
செலவு தானே ஏதாவது.
சேவை எல்லாமே ப்ரொமோஷனுக்கு வந்துருச்சு.
எடுக்கணும்.
அவங்க குடிச்சு நான் ஃப்ரீ தான். அவனுக்கு மட்டும் சட்டை எடுப்பேன் எடுத்தான். ஓகே அவங்க குட்டிஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல கல்யாண நாள் அப்போ ஒரு சர்ப்ரைஸும் காத்துக்கிட்டு இருக்கு.
பாய் சொல்லு. இது இப்ப இல்லை,
செம்ம சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு, அதையும் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து நடுவுல பாத்தீங்க அப்படின்னா 2 பேத்துக்கும் கேக் வெட்ட போறோம் இங்க வச்சு, மகிழனுக்கும் மகிதர்ஷனுக்கும். அதையும் நீங்க சர்ப்ரைஸா பாப்பீங்க. ஒரு கிஃப்ட் வேற இருக்கு, அதையும் பாருங்க. ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட்னே சொல்லலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்கமிங் வந்துகிட்டே இருக்கு. மிஸ் பண்ணாம தொடர்ந்து நம்மளோட வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோ போய் சேரும்.
இல்லை பாய் சொல்லு. ஏறி
வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்தா டக்குன்னு ஆன் பண்ணி பாத்துருங்க. ஓகேவா? அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய் பாய்.